ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் அனீஷ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நம்ம வீட்டில் என்ன எடுத்துக்க, இன்றைக்கி சண்டே, அதனால் ஆட்டுக்கால் எடுத்துக்கிறோம். ஃபஸ்ட்டு ஆட்டுக்காலை கட் பண்ணி க்ளீன் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் குக்கர் எடுத்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு வெங்காயத்தை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். வெங்காயத்தை கொஞ்சம் ப்ரௌனியாக வறுத்து வறுத்திக்கலாம். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டை பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். அது இப்போ இஞ்சி பூண்டை நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் ஆட்டுக்கால் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் மஞ்சள் தூள் அதை கொஞ்சம் போட்டு வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் கப் கல் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நல்லா வதக்கலாம். அதுக்கப்புறம் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் மட்டன் மசாலா சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வதக்கிட்டு தண்ணி ஊற்றி குக்கர் போட்டு விசில் வச்சிடலாம். அஞ்சு விசில் வந்த உடனே கொத்தமல்லி தலையை தூவிக்கலாம். சுவையான ஆட்டுக்கால் கிரேவி ரெடி. நன்றி. இங்கே வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.